அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது குபேர பொம்மையை வீட்டுல வைத்தா selvam பெருகும் தெரியுமா?
புதுசா நம்ம சேனலோட வீடியோ பாக்குறவங்க தயவு செஞ்சு கடைசியில மட்டும் பார்க்க மறக்காதீங்க. கண்டிப்பா அது உபயோகமா இருக்கும்.
குபேர பொம்மையை நம்ம வீட்டுல ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைக்கும் போது அது அதிர்ஷ்டமா மாற ஆரம்பிக்கும். பொதுவா அலங்காரத்துக்காக தான் குபேர பொம்மையை வீட்டுல வைத்திருப்பாங்க. ஆனா கடவுளா குபேர பொம்மையை வீட்டுல வைத்து வழிபட்டோம்னா selvam பெருக ஆரம்பிக்கும். வீட்டோட கிழக்கு திசை தான் குடும்பத்தோட அதிர்ஷ்ட புள்ளியா கருதப்படுது. அதனால அந்த இடத்துல எப்பயுமே சிரித்த நிலையில இருக்கக்கூடிய குபேர பொம்மை நம்ம வைக்கிறனால நம்ம வீட்டுல ஒற்றுமையும் சந்தோஷமும் அதிகரிக்கும். கிழக்கு திசை குபேர பொம்மையை வைக்கிறதால குடும்பத்துல ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளும் வாக்குவாதங்களும் மன கஷ்டமும் தீரும். selvam பெருக ஆரம்பிக்கும். வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். நேர்மறையான எண்ணங்கள் நமக்கு தோன்ற ஆரம்பிக்கும். மற்றும் குபேர பொம்மைய நம்ம வீட்டோட அறை, ஹால், படுக்கை அறையில நம்ம வைக்கிறனாலையும், நம்ம உணவு அருந்தக்கூடிய அறையில நம்ம வைக்கிறதுனாலையும், இல்லாட்டி தென்கிழக்கு திசையில வைத்தாலும் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் அதிக வருமானமும் கிடைக்கும். சிரித்து கொண்டே இருக்கக்கூடிய நம்ம குபேர பொம்மையை பார்க்கறதுனால நமக்கு மன அழுத்தம் குறையும். பிரச்சனைகளை எதிர்நோக்குவதற்கான புதிய நம்பிக்கையும் தெம்பும் நமக்கு கிடைக்கும். புத்த மதத்துல இந்த பொம்மையை கடவுளா மதிக்கிறாங்க. அதனால இதை நம்ம இழிவுபடுத்தாம சரியான விதத்துல பயன்படுத்தினோம்னா நிச்சயமா வாஸ்துப்படி இதுவும் நமக்கு நன்மையை தான் கொடுக்கும்.
புதிதா நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களா இருந்தாலும் உங்கள ஒருத்தரை வாரத்துக்கு ஒரு தடவை தேர்ந்தெடுத்து அவருக்கு உங்களுக்கு விருப்பமான பிடித்த கிஃப்ட் கொடுக்கலாம் நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். அதோட மதிப்பு ஒரு ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில் இருக்கிற மாதிரி ஆரம்பத்துல. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரொம்ப சுலபமானது. நம்மளுடைய Sattaimuni Nathar மற்றும் தமிழ்ச்சாண்டு மறக்காம ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்க. உங்க மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே கீழே கமெண்டா கொடுங்க. கமெண்ட்ல உங்களுடைய மெயில் ஐடியும் சேர்த்து கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வரக்கூடிய கமெண்டை நாங்க ரீட் பண்ணிட்டு அதுல யாரு யூனிக்கான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அவங்கள ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நாங்க சனிக்கிழமை அவங்களுடைய கிஃப்ட் நாங்க அனௌன்ஸ் பண்ணிடுவோம். இது போல வாரத்துக்கு ஒரு தடவை நாங்க தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.